அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு தரக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. குசியோ குசி, 15 லட்சம் பேருக்கு ரூபாய் 1000 பொங்கல் பரிசு ரூபாய் 5000 அள்ளி கொடுக்க ரெடியாகும் திமுக அரசு. தமிழக மக்கள் கொண்டாடும் வகையில் அடுத்தடுத்து சூப்பரான அறிவிப்பை வெளியிட தயாராகி வருகிறது தமிழக அரசு. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஸோ மகளிர் உரிமை தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு இந்த இரண்டையும் பற்றி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்த அனைத்து மகளிர் பெண்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதியிலேருந்து மகளிர் உரிமை தொகை வந்து கிடைத்துவிடும். கிடைக்காதவர்கள் அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படின்றதையுமே தமிழக அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்டை தான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேர்தலுக்கு திட்டம் போடும் அரசியல் கட்சிகள். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு புதிய புதிய அறிவிப்புகளை வெளியாக்கி வருகிறது திமுக அரசு. ஏப்ரல் அல்லது மே மாதம் நடைபெற உள்ள, அதாவது இந்த 2026 ஏப்ரல் அண்டு மேல வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தமிழக அரசோட பொது தேர்தல் வந்து நடைபெற போகுது. ஸோ எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய புதிய அறிவிப்புகளை வந்து அரசாங்கம் பண்ண போகிறாங்க. அதாவது புதிய புதிய கொள்கைகள், அதாவது தேர்தல் அறிக்கைகள் அப்படின்னு நமக்கு எலெக்ஷன் டைம் அப்படின்ற ஒன்று வந்தாலே வந்து செய்வாங்க, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த தேர்தல் அறிக்கைகளில் இந்த தேர்தலுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இடம்பெற போகுது, முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தொகுதி பங்கீடு தொடர்பான திரைமலர்கள் ஆலோசனை தொடங்கியுள்ளன. அதே நேரம் ஆளுங்கட்சியான திமுகவும் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கும் வியூகங்களையும் திட்டங்களையும் செயல்படுத்த தொடங்கியது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை தொடர்பான வாக்குறுதி தான் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கு சாதகமாக அமைந்தது. அதே போல் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தினால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2021 வந்து திமுகவுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த மகளிர் உரிமை தொகை வந்து வந்து விரிவாக்கமும் வந்து பண்ண போகிறாங்க இந்த தேர்தல் அறிக்கையில். மகளிர் உரிமை தொகை எத்தனை பேருக்கு? எனவே 2023ஆம் ஆண்டு முதல் சுமார் 1,15,00,000 பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும், கூடுதல் பயனாளர்களை இணைக்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை நமக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வந்து நடைபெற்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த முகாம்கள் மூலமாக யாரெல்லாம் வந்து விண்ணப்பித்தார்களோ, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக யாரெல்லாம் விண்ணப்பித்தார்களோ, விண்ணப்பித்த அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை கிடைத்துவிடும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் முகாம் தமிழகம், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. இதில் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. இதில் 29 லட்சம் பேர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். அவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசம்பர் 12ஆம் தேதி முதல் உங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் விண்ணப்பத்தின் மூலமாக விண்ணப்பித்தவர்கள் அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைத்துவிடும் அப்படின்றத வந்து தமிழக அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உள்ள அனைவருக்கும், யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய தகுதிகள் இருக்குதோ அவங்கள் அனைவருக்குமே வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பித்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைத்துவிடும். அதுவும் டிசம்பர் 12ஆம் தேதியே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைத்துவிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் சுமார் 29 லட்சம் விண்ணப்பங்களில் 15 லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட இருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 15 லட்சம் பேரில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பேரும் வந்து இடம்பெறும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதையுமே தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு கிடைக்கல, டிசம்பர் 12ஆம் தேதி வரல, ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய உங்கள் தாலுகாவுடைய கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியரிடம் நீங்கள் வந்து மனு வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு அடுத்த குசியான அறிவிப்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழக அரசு ரூபாய் 5000 பரிசு தொகை வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 23 மற்றும் 24ஆம் ஆண்டுகளில் குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் ரொக்கப்பணம், பச்சரிசி, சர்க்கரை, வேட்டி மற்றும் சேலையோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய கிஃப்ட் பேக்கும் வந்து கொடுத்தாங்க. அதாவது 23, 24இல். ஆனால் 25இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எதுவுமே வழங்கப்படலை அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். சேலையோடு சேர்த்து கரும்பும் வழங்கப்பட்டது. ஆனால் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் நிதி நெருக்கடி காரணமாக 1000 ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்படவில்லை. பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களிடையே பெரும் அதிருப்தியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்படுத்தியிருந்தது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அந்த அதிருப்தியை போக்குற வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2026இல் நமக்கு 5000 ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பரிசு, அதாவது 5000 ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்துமே வழங்கப்படலாம் அப்படின்றத வந்து தலைமை செயலக வட்டாரம் தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லுங்க. இதனால் தமிழக மக்கள் கடும் அதிருப்தி அடைந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் மக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ரூபாய் 5000 வழங்கப்பட இருப்பதாக தலைமை செயலக வட்டாரம் தெரிவித்துள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான அறிவிப்பும் வந்து வெளியாக உள்ளது. அதாவது அந்த 5000 ரூபாய் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர், குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரேஷன் பொருட்கள் வாங்கக்கூடிய அரிசி அட்டைதாரர்கள், அரிசி, சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் இது போன்ற அட்டைதாரர்களுக்கு முக்கியமாக வழங்கப்படலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் தலா 5000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறம் அன்ன யோஜனா, அந்தியோதயா அன்ன யோஜனா அட்டைதாரர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் வழங்கப்படலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு மாநிலத்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. மற்றபடி நம்ம தமிழக அட்டைதாரர்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் வந்து வழங்கப்படலாம். தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 2,27,00,000 குடும்ப அட்டைகள் உள்ளது. எனவே ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் தலா 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றால் 12,000 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனவே மக்களை கூடிய சீக்கிரம் இதற்கான அறிவிப்புகள் வந்து வெளியாக உள்ளது. இதற்கான டோக்கன் விநியோகம், பொங்கலுக்கான பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைவில் நடத்தப்படும் அப்படின்றதையுமே வந்து தமிழக அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்காக ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும், அதாவது தமிழக அரசு தொடர்பான ஸ்கீம்ஸ் அண்டு அப்டேட் வந்து ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.